அனைவருக்கும் வணக்கம். The Feynman Lectures on Physics என்கின்ற ஆங்கில நூலை தமிழ் மொழி மூலம் இயற்பியல் கல்வி கற்கும் மாணவர்களுக்காக எளிய தமிழ் மொழியில் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள் பேராசிரியர்கள் சீதாராமன் அவர்களும் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்களும். இந்த நூல் வெளியீட்டு விழா SSN கல்லூரி, அதாவது ஸ்ரீ சிவசுப்பிரமணிய நாடார் பொறியியல் கல்லூரி சென்னையில் சமீபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய உரையை கேட்டு நீங்கள் மகிழலாம்.
பேராசிரியர் வேல்முருகன் அவர்கள் சொன்னதிலிருந்து நான் தொடங்க விரும்புகிறேன். இங்கே நிறைய பள்ளி மாணவர்கள் தான் இருக்கிறீர்கள், ஆகையினால சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும். ஒன்று என்னுடைய ஆசிரியர் சம்பந்தப்பட்டது, இன்னொன்று என்னுடைய மாணவர் சம்பந்தப்பட்டது. ஆயிரத்தி இங்கே இருக்கிற மாணவர்கள் ஃபிசிக்ஸ் படிக்கிற மாணவர்கள் தானே, இயற்பியல் படிக்கிறீங்க இல்லையா? ரைட். இயற்பியல்லையே துகள் கொள்கைன்னு படிச்சிருப்பீங்க, கார்பஸ்குலர் தியரி, பார்ட்டிகல் தியரி படிச்சிருப்பீங்க, அதற்கு பிறகு வேவ் தியரி படிச்சிருப்பீங்க, அதற்கு பிறகு ஐன்ஸ்டைனுடைய ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டினுடைய விளக்கத்திற்கு திரும்பவும் அலை கொள்கையிலிருந்து துகள் கொள்கைக்கு போன வரலாறுலாம் உங்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள் நினைக்கிறேன். நான் இளநிலை இயற்பியல் படிக்கும் பொழுது இரண்டாம் ஆண்டு என்னுடைய ஆசான் மதிப்பிற்குரிய குருநாதர் விஜயராகவாச்சாரியார் அவர்கள் ஆப்டிக்ஸ் நடத்துகிறார். அவர் நடத்தும் பொழுது Huygens explanation of rectilinear propagation, refractive index, total internal reflection on the basis of wave theory. அலை கொள்கையினுடைய அடிப்படையில் ஒளியினுடைய மூன்று அடிப்படை நிகழ்வுகளை விளக்குகிறார் அவர். அப்படி விளக்கும் பொழுது கேவிஆர் என்ற எங்களால் மிகவும் பயத்தோடும் மரியாதையோடும் அழைக்கப்பட்ட என்னுடைய குருநாதர் அவர் ஒன்றை சொல்லுகிறார். ஃபைன்மன்ஸ் லெக்சர்ஸ் ஆன் ஃபிசிக்ஸ் என்ற மூணு வால்யூம் இருக்கப்பா, அந்த மூணு வால்யூமையும் மூணு வால்யூமில் இருக்கக்கூடிய அத்தனை அத்தியாயங்களையும் புரிந்ததோ புரியவில்லையோ ஒரு முறையாவது படிக்காதவன் ஃபிசிக்ஸ் படிக்கேன்னு சொல்றதுக்கு அர்த்தமே கிடையாது அப்படின்னு சொல்றார். அவர் சொன்ன அன்னைக்கே நான் சாயந்தரம் புக் ஷாப்பில் போய் விசாரித்தேன்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்திலே சிபிஎஸ் புக் ஷாப் என்ற ஒன்று உண்டு. அங்கே போய் விசாரித்தேன். அவர் அந்த என்னுடைய தந்தையாரும் அந்த பல்கலைக்கழகத்திலே விரிவுரையாளராக இருந்த காரணத்தினால் எல்லோரும் பழக்கம். அந்த கடையினுடைய உரிமையாளர் சில கதைகளை திரும்ப திரும்ப சொல்வது மிகச் சுவையாக இருக்கும். ஆனால் இது கூறியது கூறல் என்ற வகையிலே அடங்காது என்பதனால் தைரியமாக சொல்கிறேன். அவரிடம் கேட்டேன், சார் இந்த மூணு வால்யூம் இருக்காம யார் கேவிஆர் சொன்னாரா? அவர் கேட்குற பதில் கேட்குறாரு, கேவிஆர் சொன்னாரா? ஆமாம் சார் கேவிஆர் சொன்னார். பேப்பர் பேக் கிடையாதுரா, உரிமையோடு பேசுவாங்க, பேப்பர் பேக் கிடையாது, பவுண்ட் வால்யூம் தான் இருக்குது, மூணு வால்யூம் இருக்குது, பதினாலு ரூபா ஐம்பது பைசா அப்படின்னாராம். ஆஹா, மூணு வால்யூம் பதினாலு ரூபா ஐம்பது பைசா புஸ்தகம் கிடைக்குமா? கற்பனை செய்து பாருங்கள். பதினாலு ரூபா ஐம்பது பைசா. டேய், என் வியாபாரத்தை கெடுத்துறாரா, ஒரு ஒரு வால்யூமும் பதினாலு ரூபா ஐம்பது பைசா, மொத்தம் நாற்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா அப்படின்னார். யோசித்தேன், அவ்வளவு பணம் அப்பா கிட்ட கேட்டு தொந்தரவு பண்ணுவோமா? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நாற்பத்தி மூணு ரூபாங்கிறது மிகப்பெரிய விஷயம். சரி, சிபி ராமசாமி ஐயர் லைப்ரரி இருக்குது, அதில் போய் புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கலாம். அப்பா கிட்ட கூட சொல்லலை, லைப்ரரியில் போய் எடுத்து முதல் வால்யூம் எடுத்து தடவி பார்த்தேன். இங்கிலீஷில் இருந்தது. நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு கல்லூரி படிப்புக்கு தான் ஆங்கில வழிக்கு வந்தவங்க. சரி, அப்புறம் படிச்சுக்கலாம்னு விட்டுட்டேன். இது என்னுடைய ஆசான் விஜயராகவாச்சாரியார் அவர்கள் சொன்னது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்தது. அதன் பிறகு Doctor K Ram E K Ramasamy என்கிற கணிதியல் பேராசிரியர் ஒருவரோடு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்த பொழுது அவர் பாரதியார் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர். அவர் கேஷுவலாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார், பாலு, இந்த surely you are joking Mister Feynman என்கிற புஸ்தகத்தை படிச்சிருக்கிறீங்களா? இல்லையே இ கே ஆர் அப்படின்னா. இல்லை இல்லை, தயவுசெய்து எடுத்து படிச்சு பாருங்க அப்படின்னு. உடனே அந்த புஸ்தகத்தை அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் போது கல்லூரி நூலகத்திற்கு நூல் வாங்கும் பொழுது அந்த நூலையும் வாங்கி எனக்காக ஒரு காப்பியையும் வாங்கி கொண்டு வந்து அதை படித்தேன். அதோடு ஃபைன்மன் மறந்து விட்டேன், ஃபைன்மனை அதோடு மறந்து விட்டேன். அதற்கு பிறகு நான் ஒளியியல் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது உங்களைப் போல ஒரு மாணவர், நான் நடத்தி கொண்டிருந்த பாடம் கலர்ஸ் ஆஃப் தின் ஃபிலிம்ஸ் படிச்சிருக்கீங்களா? வருதா? கலர்ஸ் ஆஃப் தின் ஃபிலிம்ஸ், மென்படலங்களில் ஒளி விலகல் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். அதற்கான ஒரு டெரிவேஷன் அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பக்கம் ரெண்டு பக்கம் ஃபுல் ஸ்கேப் பேப்பரில் வரும். அதை நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு ரொம்ப மன திருப்தியோட ஆகா இன்றைக்கு வகுப்பு நல்லா நடத்திட்டேன் அப்படின்னும் போது ஒரு மாணவன் இருந்தான், sir can I do it in a different way அப்படின்னார். ஓகே ப்ளீஸ் கமான் அப்படின்னு. அந்த மாணவனுடைய பெயர் பார்த்தசாரதி. இந்த கதையை நான் எத்தனை தடவை சொன்னாலும் எனக்கு அலுக்கிறதே கிடையாது. Come on Parthasarathy do it அப்படின்னு வந்தார். மெத்தட் ஆஃப் டைமென்ஷன்ஸ் அப்படின்னு ஒன்று உண்டு ஃபிசிக்ஸில். அந்த அடிப்படையில் சில விதிகளை நாம் தருவிப்போம். அந்த மெத்தட் ஆஃப் டைமென்ஷன்ஸை பயன்படுத்தி நான் ஒன்றரை பக்கத்தில் எழுதின டெரிவேஷனை அவர் எட்டே லைனில் டெரிவேஷன் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டார் என்னுடைய மாணவர்.
ஓ, இந்த பையன்கிட்ட ஏதோ கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்குன்னு புரிஞ்சது. Very good but sir, well done sir, இதே மாதிரி வேற சிலதும் செய்யலாம் சார் அப்படின்னு. சரி செய்யப்பா அப்படின்ட்டேன். சரி, அந்த மாணவரிடத்துல ஏதோ மற்ற மாணவர்கள் வந்து வித்தியாசமான ஏதோ ஒன்று இருப்பதாக என் மனதுக்கு பட்டது. அன்று வகுப்பு முடிஞ்சவன் பார்த்தசாரதி ரூம் கிளாஸ் ஸ்டாஃப் ரூமுக்கு வான்னு கூப்பிட்டேன். வந்தாப்புல ஃபைன்மன்ஸ் லெக்சர்ஸ் ஆன் பிசிக்ஸ் முதல் வால்யூம் எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்தேன். ஏன்னா அந்த வகுப்பு நடத்துவதற்காக சில அடிப்படை சந்தேகங்கள் எனக்கு ஒளியியல் இருந்தது. அதில் நண்பர் மொழிபெயர்த்திருக்கிறார். சாப்டர் இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் ஒளியியல் சம்மந்தப்பட்ட சாப்டர்ஸ். அதை நான் ஒரு தடவை ப அப்போ தான் திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் திரும்பவும் ஃபைன்மனை எடுத்து நான் படிக்கிறேன். அந்த வகுப்புக்கு அந்த பையன் சில சந்தேகங்கள் கேட்பான் என்பதற்காக அந்த வால்யூம் அந்த பையன்கிட்ட கொடுத்தேன். ஒரு வாரம் கழிச்சு வந்தான், சார் பாக்கி ரெண்டு வால்யூம் கொடுங்க சார். ஏன்னா அதுக்குள்ளே படிச்சுட்டேன். இல்லை, அந்த ஒரு கொயர் பவுண்ட் நோட் புக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ரெண்டு நோட் புக் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சுட்டு பாக்கி ரெண்டு வால்யூம் கொடுங்க சார் அப்படின்னா கொடுத்தேன். அந்த ரெண்டு வால்யூமையும் முடிச்சு அது ரெண்டுலையும் நோட்ஸ் எடுத்து, சார் நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது சார் அப்படின்னு. என்னடா அப்படின்னு, ஃபிசிக்ஸில் இப்படியெல்லாம் படிக்கலாமா இப்படியெல்லாம் புரிஞ்சிக்கலாமாங்கிறது இது இப்போ தான் சார் முதல் முதல்ல எனக்கு தெரியுது. ஏன்னா நீங்களாம் மாணவர்கள்ங்கிறதுனால இதை சொல்கிறேன், இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஒரு மாணவன் சொன்னது ஃபிசிக்ஸை இப்படியெல்லாம் படிக்கலாமா இப்படிலாம் தெரிஞ்சுக்கலாமாங்கிறது நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க சார். இன்று அந்த மாணவர் அமெரிக்காவில் international ballistic message machine I B M நிறுவனத்தினுடைய வாட்சன் ரிசர்ச் குரூப்பில் ஹெல்த் கேர் டிவிஷனில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இன்னமும் அவர் குவாண்டம் இயற்பியலோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். அவர் புதிதாக எதையெல்லாம் கற்றுக்கொள்கிறாரோ அதையெல்லாம் எனக்கு அனுப்புவார். ஏய், நான் சப்ஜெக்ட் விட்டு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சுடா, பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மறந்து போச்சு பல விஷயம். இல்லை சார், நீங்கள் படிச்சு பாருங்க புரியும். ஒவ்வொன்றத்தையும் மெயில் பண்ணி அனுப்பிச்சு விட்டுடுவார். ஏன்னு சொன்னேன்னு கேட்டிருந்தாங்க, இந்த ஃபைன்மன் லெக்சர்ஸ் ஆன் பிசிக்ஸ் என்று நண்பர் சீதாராமன் எண்பத்தொம்போது சாப்டர்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார். நான் வந்து இருபத்தி ஒம்பது சாப்டர்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறேன். இங்கே நண்பர் சொன்ன மாதிரி அதற்கு உரிய பலன் என்னவென்றால் அவற்றில் இருக்கக்கூடிய ஒரு சில அத்தியாயங்களையாவது ஒரு சில சாப்டர்ஸையாவது both in English and Tamil நீங்கள் படிக்கலாம். படித்தால் அதுவே போதும் எங்களுக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முதல் தொகுப்பினுடைய முதல் மூன்று அத்தியாயங்கள், ஃபர்ஸ்ட் த்ரீ சாப்டர்ஸ், முதல் அத்தியாயத்தினுடைய இறுதி சாப்டர் ஐம்பத்தி இரண்டாவது chapter symmetry laws in physics அப்படிங்கிற அந்த கடைசி சாப்டர், முதல் மூன்று சாப்டர். அதே மாதிரி மூன்றாவது தொகுதியில முதல் இரண்டு அத்தியாயங்கள். சமீபத்தில் சில இரண்டு வாரங்களுக்கு முன்னால் பிரையன் காக்ஸ் என்கிற ஒரு பிரிட்டிஷ் தியரட்டிக்கல் பிசிசிஸ்ட், அவருடைய வீடியோ ஒன்றை பார்த்தேன். அவர் இந்த ஆண்டு உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, International Year of Quantum two thousand twenty five அப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. உலகம் முழுவதும் குவாண்டம் ஃபிசிக்ஸ் தொடர்பான நிகழ்வுகள் நிறைய நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது தொடர்பாக ஒரு உரை, the history of quantum physics என்ற ஒரு அவருடைய வீடியோ ஒன்று பார்த்தேன். அதிலே அவர் குறிப்பிடுகிற ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லி முடிக்கலாம். அதிலே அவர் சொல்லுகிறார், குவாண்டம் பிசிக்ஸை பற்றி ஒரு பேசிக்காக உங்களுக்கு அடிப்படையில் உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஃபைன்மன் லெக்சர்ஸ் ஆன் பிசிக்ஸினுடைய முதல் இரண்டு சாப்டர்ஸை படிங்க. அவ்வளவு எளிமையாக இருக்கிறது. குவாண்டம் பிசிக்ஸ்னா ரொம்ப பயந்துகிட்டு இருக்கணும். ஒரு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லணும். எலக்ட்ரான்ங்கிறது துகளா அலையா, பார்ட்டிகளா வேவா? நாம நண்பர்களை பற்றி பேசுவோம், ஏய் பார்க்கும்போது ஒரு மாதிரி பேசுறோம்னா நேரில் பார்த்தா ஒரு மாதிரி பேசுறான்னு சொல்லுவோம். அதுதான் எலக்ட்ரான். பார்க்காத வரையிலும் அது வந்து துகள், பார்த்தீங்கன்னா அது அலை. இது என்ன சார் அது எப்படிங்கிறது ஃபைன்மன் அவருக்கே உரிய அழகிய ஒரு நடையில சொல்கிறார். அந்த மாதிரி நான் குறிப்பிட்ட அந்த முதல் மூன்று சாப்டர், அந்த ஐம்பத்தி இரண்டாவது சாப்டர் சிமெட்ரி லாஸ் இன் பிசிக்ஸ் என்கிற ஒரு சாப்டர், கடைசி சாப்டர், இந்த இரண்டு சாப்டரை படிச்சீங்கன்னாக்கா கண்டிப்பா நம்முடைய முனைவர் பஞ்சநாதன் அவர்கள் கேட்ட மாதிரி நீங்க இன்ஜினியரிங் போக மாட்டீங்க, டாக்டருக்கு போக மாட்டீங்க, பிசிக்ஸ் படிக்கிறதுக்கு தான் வருவீங்க. அந்த ஆறு சாப்டர்கள் மட்டும் தயவு செய்து படியுங்கள் என்று சொல்லிக்கொண்டு வேல்முருகன் சாருக்கு ஒரு விஷயம் சொல்றேன். சார், என்னுடைய ஆசான் குருநாதர் விஜயராகவாச்சாரியார் இருக்கிறார் அல்லவா, காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிச்சாருன்னா ஒரு மணி வரைக்கும் ஒரு கிளாஸ், நடுவில் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆனோடனே if you want you can have a break அப்படின்ட்டு அப்படியே நின்றுட்டு இருப்பார். எங்கே பிரேக், எங்கே வெளியில போகிறாங்க, வாய மூடி உட்காந்துருப்பார். நன்றி, வணக்கம்.
சூப்பரான உழைப்பை கொடுத்த பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். பேராசிரியர் கலாவிஜு கலாவிஜுகுமார் அவர்களை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.